வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, புதிய வாய்ப்பு ஒன்று தோன்றுகிறது உங்களுக்கு. என்ன அந்த வாய்ப்பு அப்படிங்கிறத இங்கே குரூப் 1, 2 இருக்கிறாங்க. உள் உணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பு இப்போது தோன்றுகிறது. என்ன அந்த புதிய வாய்ப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க நமக்கு பிரபஞ்சம் அவர்களுடைய வழிகாட்டல், அவர்களுடைய ஆசீர்வாதம் ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க. நம்ம இவர்களை பிறகு பார்க்கிறோம், அதனால அவசரப்பட்டு வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணிடாதீங்க. நம்ம டெரோ என்ன சொல்றாங்க, என்ன அந்த வாய்ப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க ஒரு சிக்னிஃபிகேட் மெசேஜ் இருக்கிறாங்க. இவர்களை நம்ம இப்ப பார்க்க போறோம். இது ஒரு பொதுவான வாசிப்பு குரூப்பான், தயவு செய்து அதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு புதிய வாய்ப்பு இப்போது தோன்றுகிறது. என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க சாயில் அப்படிங்கிறதும் ஸ்டெபிலிட்டி அண்ட் சிம்பிளிசிட்டி. ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது இப்போ வந்து ஏதோ ஒரு ஸ்டேபிளான ஒரு விஷயம். எனக்கு எல்லாமே இப்போ ஸ்டேபிளா இருக்கு. அப்போ ஏதாவது ஒரு ஸ்டேபிளான ஒரு ஜாப், ஒரு வேலை ஒன்று கிடைக்கிது, அல்லது இந்த வேலை எனக்கு இப்போ ஸ்டேபிளா இருக்கு, எல்லாமே சமாளிக்கக்கூடிய தன்மை. இப்பொழுது உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய தன்மை, சமாளிக்கக்கூடிய எப்படி சொல்றது, எனக்கு இது சமாளிக்க முடியுது, அதனால எனக்கு வந்து இந்த வேலை கிடைச்சதும் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம், அல்லது எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு, ஒரு வேலை, ஒரு ப்ராஜெக்ட், அல்லது நீங்க ஏதாவது சுயமாக நீங்க தொழில் ஆரம்பிக்கிறது, அல்லது என்ன ஒரு நபர் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்டேபிளான ஒரு ஜாப். சிம்பிளிசிட்டி அப்படிங்கிறது பெரிய அலட்டிக்கிற அளவுக்குலாம் இங்க ஒன்றும் பெருசா சொல்லப்படலை. ரொம்ப எளிமையானது, இது ரொம்ப சிம்பிளா இருக்கும், நீங்களும் ரொம்ப எளிமையா இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனா முக்கியமான செய்தி நம்ம பார்க்க வேண்டியது ஸ்டெபிலிட்டி. எனக்கு வந்து ஸ்டேபிளா இருக்கணும், ரொம்ப கஷ்டமாவும் இல்லை, எதையுமே சமாளிக்கலாம், சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்குது அப்படிங்கிறத சொல்றாங்க. சரிங்க, பார்க்கலாம். குரூப் 1. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பு இப்போது தோன்றுகிறது. குரூப் ஒன்றுக்கு ஒரு புதிய வாய்ப்பு தோன்றுகிறது. என்ன அந்த புதிய வாய்ப்பு? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு புதிய வாய்ப்பு ஒன்று தோன்றுகிறது. என்ன அந்த புதிய வாய்ப்பு பார்க்கலாம். குரூப் 1 முதல் செய்தி எக்ஸ்ப்ளோரர் ஆஃப் கப்ஸ். கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோரர் ஆஃப் கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல வாய்ப்பு உங்களை தேடி கண்டிப்பாக வந்துகிட்டு இருக்கு. உங்களை நோக்கி தான் வருது. கொஞ்சம் மெதுவாக இருந்தாலும் ஆனா உங்களை நோக்கி தான் வருது. இந்த சாயிலுக்கும் இந்த எக்ஸ்ப்ளோரர் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறதுக்கும் நல்ல ஒரு ஒற்றுமையான செய்தி. இந்த நம்ம வந்து மண்ணில் வந்து சாயிலில் வந்து ஒரு செடியை வளர்ப்பதற்காக நம்ம சீட் போடுறோம். அது ரொம்ப கொஞ்சம் பொறுமையாக தான் வளர்ந்து வரும். அந்த மாதிரியாக தான், அதுக்காக அவ்வளோ ரொம்ப மெதுவாக வருது அப்படிங்கிறது கிடையாதுங்க. பொறுமை அப்படிங்கிறதையும் நமக்கு ஒரு செய்தி இங்கே சொல்கிறாங்க. ஸோ எக்ஸ்ப்ளோர் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறதுக்கும் சாயில் அப்படிங்கிறதுக்கும் கண்டிப்பாக உங்களை நோக்கி ஒரு நல்ல வாய்ப்பு இங்கே வந்துகிட்டு இருக்கு. நான் நிறைய முயற்சிகள் கண்டிப்பாக நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் இது வரைக்கும் போட்ட முயற்சிகள் மூலமாக ஒரு சில பேருக்கு ஏதாவது நல்ல செய்தி வர்றது, நல்ல வாய்ப்பு வர்றது, அல்லது நீங்க வந்து ஒரு 6 வருஷமா 5 வருஷமா நீங்க ஒரு உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை நோக்கி ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுது. இந்த ப்ரொஜெக்டை நீ தான் எடுத்து செயல்படணும், உனக்கு இந்த வாய்ப்பு தரப்படுது அப்படிங்கிற அந்த வாய்ப்பை நீங்க நல்லபடியாக எடுத்துக்கிறீங்க. ஏன்னா எக்ஸ்ப்ளோர் ஆஃப் கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இது உங்க மனசுக்கு ஒரு நிறைவை கொடுக்குது. அப்ப எக்ஸ்ப்ளோர் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக குரூப் 1 உங்களுக்கு நல்ல செய்தி ஒன்று வருது. நல்ல செய்தி, நல்ல வாய்ப்பு கண்டிப்பாக வருது. அது என்ன வேணாலும் இருக்கலாம். நீங்க ஏதாவது முயற்சிகள் போடுறீங்களா? ஆமாங்க, தொழில் சம்பந்தமாக நான் முயற்சிகள் போட்டுட்டு இருக்கேன், அதுக்கு உண்டான ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கு நம்ம என்ன என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் ரொம்ப நல்ல கவனமாக திட்டங்களை போட்டுக்கிட்டு இருக்கேன். இதற்கு எனக்கு ஏதாவது நல்ல வாய்ப்புகள் வருமா? அல்லது நீங்க இப்போ உங்க தொழில் சம்பந்தமாக, உத்தியோகம் சம்பந்தமாக ஒரு இடம் மாற்றம், வீடு மாற்றம், தொழில் சம்பந்தமாக இப்போ ஒரு நீங்க வந்து ஒரு கடையை இப்போ நீங்க ஒரு ரெண்டலுக்கு எடுக்கிறீங்க, அல்லது ஒரு இடத்த நீங்க ரெண்டலுக்கு எடுத்திருக்கீங்க, அதுக்கு அப்ளிகேஷன்ஸ் ஏதாவது அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னாலும் அது கண்டிப்பாக நல்ல செய்தி தான் உங்களை நோக்கி வருது. ரொம்ப பொறுமையாக இருங்க. பொறுமையாகவும் உங்களை நோக்கி தான் இந்த நல்ல வாய்ப்பு உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. குரூப் 1. 3 ஆஃப் கப்ஸ், இரண்டுமே கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இது வந்து நீங்க தான் ஏதோ பிடிச்சி செய்யறீங்க, பிடித்த விஷயம் கூட உங்களை நோக்கி வருது. ஒரு சில பேருக்கு explorer of cups and 3 of கப்ஸ்னு சொல்லும் பொழுது இந்த வாய்ப்பு வந்த பிறகு உங்க குடும்பத்தோட கொண்டாடுறது, அவர்களோட சேர்ந்து அதே தான் ஒரு பார்ட்டி, ஒரு ட்ரீட் வைக்கிறது, பிடித்த உணவு, இந்த மாதிரியான சில விஷயங்கள் தான். So explorer of cups and 3 of cups சொல்லும் பொழுது இந்த வாய்ப்பு உங்களை நோக்கி வரும் பொழுது மனசுக்கு ஒரு நிறைவை கண்டிப்பாக தருது. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கே வந்து சந்தோஷத்தை தான் தருது. எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு, ஓகே இப்ப ஸ்டெபிலிட்டி அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ப நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் சமாளிச்சிடலாம், பில்லை கட்டிடலாம், வீட்டு காசு கட்டிடலாம், நமக்கு என்ன தேவைங்கிறது நம்ம அதையும் சமாளிச்சிடலாம். ஆனா ரொம்ப எளிமையானதாக தான் இங்க சொல்லப்படுது. ரொம்ப எளிமை, ரொம்ப ஆடம்பரமாக இல்லாம ரொம்பவும் இல்லை ஐயோ அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் இல்லாம எல்லாமே பேலன்ஸ், ஒரு மாதிரி சமாளிச்சிடலாம், சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அற்புதமான செய்திகள் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதோடு இரண்டுமே கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக மனசுக்கும் நிறைவை கொடுக்குது. அப்பாடா ஒரு பெருமூச்சு, இனிமேல பார்த்துக்கலாம், எது இருந்தா என்ன, சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் கொடுத்துருக்குறாங்க. Explorer of Cups, definitely there is an offer coming towards you. நல்ல வாய்ப்புகள் வர்றது, முயற்சிகளை நீங்க விட்டுறாதீங்க, தொடரட்டும். கடைசியாக நம்ம இன்னும் ஒரு செய்திகளை எடுக்கிறோம், பார்க்கலாம் அவர்கள் நமக்கு என்ன சொல்றாங்க அப்படிங்க. வாவ், குரூப் 1 உண்மையிலேயே சிறப்பான ஒரு புதிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பு வந்து ஒரு சில பேருக்கு புதிய தொடக்கத்தை உருவாக்கி கொடுக்குது. ஒரு சில பேருக்கு இந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கான ஒரு இடத்தையும் உருவாக்கி கொடுக்குது. இது வந்து நம்ம கப்ஸ் கப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது உங்க மனசுக்கு நிறைவை கொடுக்குது, நிறைவை கொடுக்குது, இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கும் பொழுதும் ஏஸ் ஆஃப் வான்ஸும் இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சில பேர் வந்து உங்களுடைய ஆசைகளை நோக்கி போறீங்க. இது என்னுடைய ஆசை, இது என்னுடைய பேஷனுங்க, அதனால இது நான் தொடர்ந்து இதை நான் வந்து செயல்படுத்த போறேன், செய்ய போறேன். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கூட இது உங்களுடைய பேஷன், இது என்னுடைய ஆசை, இது எனக்கு கிடைக்கணும் கிடைக்கணும்னு நான் நிறைய முயற்சிகள் போடுறேன். ஏன்னா சாயில் அப்படின்னு சொல்லும் பொழுது உழைப்பு தான். இந்த செடியை வளர வைக்கிறதுக்கு நம்ம வந்து என்னென்னலாம் பண்ணுவோம், சூரியன் ஒளி வந்து கரெக்டாக இருக்கணும், தண்ணி சரியாக ஊற்றணும், அதோடு நல்ல காற்று இருக்கணும், எந்த பூச்சி புழு இல்லாமல் அந்த மாதிரி அதுக்கு எவ்வளவு கவனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்களும் உழைப்பு போட்டிருக்கீங்க. அப்போ நல்ல வாய்ப்புகள், புதிய தொடக்கங்கள், உங்களோட பேஷன், உன்னுடைய ஆசையை நோக்கி நான் போறேன், இந்த வாய்ப்பு எனக்கு சிறப்பாகவே அமையுது. 3 ஆஃப் கப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு இப்போ திருமணமாகி இப்போ பிள்ளைகள் இருக்கிறாங்க, உங்க அல்லது திருமணம் இன்னும் ஆகலை ஆனால் பெற்றோர்களோட இருக்கிறீங்க அப்படின்னாலும் இது கண்டிப்பாக அவர்களுக்கும் ஒரு சந்தோஷத்தையும் குதூகலத்தையும் இங்க தருது. குரூப் 1 வாழ்த்துக்கள். Ace of Wands is a great blessing. நல்ல வாய்ப்புகள் வருது, நீங்களும் அந்த வாய்ப்பை தான் நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க, முயற்சிகள்லாம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம் குரூப் 1. சரி, கடைசியாக ஆரக்கல் இவர்கள் கொடுக்கும் ஆசீர்வாதம் என்ன? குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பு இப்பொழுது தோன்றுகிறது. புதிய வாய்ப்பு இப்போது தோன்றுகிறது குரூப் 1. என்ன அந்த புதிய வாய்ப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க வராங்க group 1. Magic works through you. அடேங்கப்பா, இப்பதான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், நீங்க தான் அந்த முயற்சிகளை போடுறீங்க, நீங்க தான் அந்த வாய்ப்புகளை தேடி போறீங்க. நீண்ட நாளாக ஒரே உத்தியோகத்துல பல வருஷங்கள் நீங்க இருந்திருப்பீங்க, இப்பொழுது உங்களுக்கு வாய்ப்புகள் தரப்படுது. நீ இந்த ப்ரொஜெக்ட் எடுத்து நீ செய்யி, உனக்கு இந்த வாய்ப்பு தரப்படுது, உனக்கு இந்த ப்ரொமோஷன் அங்கீகாரம் கொடுக்கப்படுது, இது நீ தக்க வச்சுக்க. So magic works through you. உங்க மூலியமாக தான் இங்க சில விஷயங்கள் நகர ஆரம்பிக்குது. குடும்பத்திலேயோ அல்லது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில கூட ஸ்டெபிலிட்டி ஏற்படுது, ஒரு பேலன்ஸ். எதையும் நான் சமாளிச்சிடலாம், ரொம்ப ஆடம்பரமா பந்தாவும் இல்லாம, ரொம்ப ஐயோ கஷ்டம் அப்படின்னு இல்லாம ஒரு பேலன்ஸ் சமாளிக்கலாம், ஒரு பெருமூச்சு என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான செய்தி ஆரக்கல் கொடுத்துருக்குறாங்க. கடைசியாக பிரபஞ்சம் இவர்களுடைய ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1 உங்களுக்கு வந்திருக்கிறது dark. Find comfort and balance in simple ways. Wow, பேலன்ஸ்னு இங்கேயும் ஸ்டேபிலிட்டி அண்ட் சிம்பிளிசிட்டி அதே தான். எதையுமே சமாளிக்கிறது, எதையுமே பேலன்ஸ் பண்ணிக்கிறது, சிரமம் இருந்தாலும் பார்த்துக்கலாம், அதோடு என்னால் முடியுங்கும் பொழுதும் அதில் ஒரு பெருமூச்சு, எல்லாமே சமாளிக்கிறீங்க. இன் சிம்பிள் வேஸ் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இங்கேயும் உங்களுக்கு சிம்பிளிசிட்டி அப்படிங்கிறதையும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. பேலன்ஸ் அண்ட் சிம்பிள் அப்படிங்கிறதுக்கும் ஸ்டெபிலிட்டி அண்ட் சிம்பிளிசிட்டி ரொம்ப அழகாக பிரபஞ்சம் நமக்கு நல்ல செய்தியை கொடுத்துருக்குறாங்க. You have support all around you. உங்களை சுற்றி எல்லா ஆதரவும் உங்களுக்கு இருக்கு. அதனால தான் அவங்க சொல்றாங்க போல இருக்கு, மேஜிக் ஒர்க்ஸ் த்ரூ you. உங்களால என்ன முடியுதோ அந்த முயற்சிகளை போடுங்க, நீங்க அதுதான் நோக்கி போயிட்டு இருக்கீங்க. நல்ல செய்திகள் வருது, புதிய தொடக்கம், புதிய இடங்கள், புதிய அங்கீகாரங்கள், ப்ரொமோஷன் உங்களுக்கு வருது. குடும்பத்திலையும் ஒரு சந்தோஷமும் குதூகலத்தையும் மனசுக்கு நிறைவையும் கொடுக்குது குரூப் 1. வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன் குரூப் 1. நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பு இப்போது தோன்றுகிறது. என்ன அந்த புதிய வாய்ப்பு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அல்லது தோன்ற போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவான வாசிப்பு, தயவு செய்து அதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. பிரபஞ்சம் நமக்கு ஒரு ஆசிர்வாதம் வழிகாட்டுதலாக ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க, பிறகு பார்க்க போறோம். ஆகையால அவசரப்பட்டு வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணிடாதீங்க. டெரோ சொல்ல போறாங்க என்ன அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க ஒரு சிக்னிஃபிகேட்டர் மெசேஜ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, குரூப் 2 புதிய வாய்ப்பு இப்போது தோன்றுகிறது, என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ப்ரூம். இந்த ப்ரூம் வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஒரு ப்ரூமா, ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக இருக்க கிறிஸ்டல்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஹெர்ப்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஆயுர்வேதிக்கான சில இலைகள் பூக்கள்லாம் சுற்றி இருக்கு. சரி, எனர்ஜி ஷேரிங், மன்னிக்கணும், energy clearing and freshening. Energy கிளியரிங்னா இப்போ நீங்க வந்து உங்களை சுத்தப்படுத்துறீங்க. I'm cleansing myself. இனிமேல் நான் அந்த மாதிரி ஒரு நபர் கிடையாது, நான் பழைய ஆளு கிடையாது, நான் இப்போ ஒரு புதிய நபர், நான் புதிய விஷயம், என்னுடைய மனசு சுத்தமாக இருக்கு, என் புத்தி இப்போ புகை மூட்டமாக இருந்தது, ஒரு விடுவு காலம் பிறந்திருக்கு. அப்ப ஏதோ இந்த ஆன்மீக ப்ரூம் இந்த ஸ்பிரிச்சுவல், இந்த டிவைன் ப்ரூம் தான் உங்களை சுத்தி இப்ப வந்து தேவையில்லாத விஷயங்களை சுத்தப்படுத்திட்டு நீயும் நல்ல ஒரு புதிய நபராக இருக்க போறீங்க. அதோடு இந்த மாதிரியான எனர்ஜி கிளியரிங்கான செய்தி கிடைக்கும் பொழுது அப்போ உங்களுக்கான சில விஷயங்கள் இப்பொழுது உங்ககிட்ட வந்து உட்காரும், உங்களுக்கும் கிடைக்கும். அப்ப ஏதோ நமக்கானது எதுவோ நமக்கு அந்த இடத்துல வரப்போகுது. சுத்தப்படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கானது எதுவோ அந்த இடத்துல வரும் அப்படிங்கிறது தான் மறைமுகமான ஒரு செய்தி நமக்கு கொடுத்துருக்குறாங்க குரூப் 2. என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பு இப்போது தோன்றுகிறது. குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பு இப்போது தோன்றுகிறது. என்ன அந்த புதிய வாய்ப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 என்ன அந்த புதிய வாய்ப்பு? குரூப் 2 பார்க்கலாம். குரூப் 1 த மஜிஷியன். அடேங்கப்பா, சுத்தப்படுத்துறீங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதோடு பாருங்களேன், எடுத்த கையோட நமக்கு மெஜிஷியன் அப்படின்னு வந்திருக்கிறாங்க. அதே தாங்க. அப்ப இதெல்லாம் வந்து உங்க கையில தான் இருக்கு. புதிய வாய்ப்புகள் எல்லாம் சும்மா தானா அப்படியே வந்து பறந்து நம்மளுடைய மடியில உட்காந்துராது இல்லையா? கண்டிப்பாக நம்ம அதுக்கு தயாராக இருக்கிறோம். அப்ப நீங்க தான் இப்போ ஏதோ விஷயங்களுக்கு தயாராகி வந்துகிட்டு இருக்கீங்க. நான் என்னை சுத்தப்படுத்துறேன், எனக்கு எது எதெல்லாம் இல்லையோ நான் தூக்கி போட்டுட்டேன், நான் இப்ப பழைய மாதிரியான ஒரு நபர் கிடையாது, நான் ஒரு புதிய நபர். அப்ப இந்த புதிய நபராக இருக்கும் பொழுது மனசு புத்தியும் சுத்தமடையுது. நல்ல கவனமாக தூய்மையான ஒரு டெடிகேட்டடான பிரார்த்தனையை உங்க இஷ்ட தெய்வத்துக்கிட்ட அர்ப்பணம் பண்றீங்க, மேனிஃபெஸ்ட் பண்றீங்க. உங்களுக்கானது எதுவோ த மெஜிஷியன் டபுள் கன்ஃபர்மேஷன் அந்த இடத்துல வந்து அங்க உட்காருது, அது உங்களுக்கு கிடைக்குது. அப்ப it's time to clear, சுத்தம் பண்ணுங்க. டிவைன் ப்ரூமை பயன்படுத்தி அந்த எனர்ஜியை கிளியர் பண்ணுங்க, ஃப்ரெஷன் அப் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ மெஜிஷியன், இதுதான் நல்ல நேரம். நல்ல பிரார்த்தனைகளை சொல்லுங்க பிரபஞ்சத்துக்கிட்ட, சுத்தமாக இருந்து சுத்தப்படுத்திட்டு நல்லா குளிச்சுட்டு இனிமேலும் நான் வந்து அதை பத்தி யோசிக்க போறதில்ல, எனக்கு இல்லையா போ அப்படின்னு தூக்கி போட்டுட்டு சுத்தப்படுத்திட்டு புதிய நபராக இனிமேல என்னால எதெல்லாம் முடியுமோ நான் செஞ்சு காட்ட போறேன், சாதிச்சு காட்ட போறேன். அதுதான் அந்த மஜிஷனும் இங்கேயும் சொல்றாங்க. இரண்டுமே நல்ல ஒரு ஒற்றுமையான ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. குரூப் 2 முதல் செய்தியே அற்புதமான ஒரு செய்தி. அப்ப குறிப்பிட்டவர்களுக்கு சுத்தப்படுத்தின பிறகு ஏதோ ஒரே ஒரு பிரார்த்தனை, ஏதோ ஒன்று மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க நீண்ட காலமாக, அது இப்பொழுது கரெக்டான நேரத்துல வந்து உங்களுக்கு அமையும். இரண்டாவது செய்தி, அடேங்கப்பா என்னங்க இது, உங்களுக்கு இப்படி அற்புதமான ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறாங்க. Magician and Ace of Wands group 2.
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலங்க. ப்ரூம் அப்படிங்கிறது எனர்ஜி கிளியரிங் இல்லையா? நல்ல ஸ்பிரிச்சுவலான ஒரு broom. Crystals, ace of pentacles மாதிரி நமக்கு இங்க ஹெர்ப்ஸ், ஆயுர்வேதிக், அது வேதிக்கான மரம், செடிகள், பூக்கள். அப்போ உங்களை வந்து ஏதோ கிளியர் தான் பண்ண சொல்றாங்க பிரபஞ்சம். இதெல்லாம் ஏன் இன்னும் யோசிச்சுக்கிட்டு இருக்க? நடந்து முடிஞ்சதெல்லாம் இன்னும் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? உன்னை விட்டு போனதெல்லாம் ஏன் இன்னும் யோசிச்சுக்கிட்டு இருக்க? உனக்கானது எதுவோ இப்போ உங்களை நோக்கி வருது, அதை நீ எம்ப்ரேஸ் பண்ணு, அதை நீ ஏத்துக்க. அது உங்களுக்கு ஒரு அழகான புதிய தொடக்கத்தை உருவாக்குது. உனக்கே பிடிக்கும். நம்ம வந்து ஒரே ஒரு ரோஜா பூவுக்காக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்திருப்போம் இல்லையா? ஒரே ஒரு ரோஜா பூ தான் வேணும் எனக்கு, அந்த பூ தான் வேணும்னு ரொம்ப அடம் பிடிப்போம். ஆனா கடவுள் இங்க என்ன சொல்றாருன்னா, அந்த ஒரு பூக்காக ஆசைப்படுறிய, நான் உனக்கு எவ்வளவு, எப்படி சொல்றது, ஒரு ஒரு ரொம்ப அந்த இடத்தையே நிறைவுபடுத்தக்கூடிய அளவுக்கு பூக்களை நான் உனக்கு கொடுக்க இருக்கிறேன். ஆனா நீ அந்த ஒரு பூக்காக காத்துக்கிட்டு இருக்கியே ஏன் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு உங்களுடைய வாசிப்பு. அதனால அந்த ஒரு பூவை கொஞ்சம் தூக்கி போட்டுட்டு கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த பல பூக்களை ஏத்துக்குங்க. நமக்கு அது கொஞ்சம் கசப்பா இருக்கலாம், ஐயோயோ இதுவா, என்னால முடியுமா முடியாதா. ஆனா இவர்கள் இங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களால முடியும், நம்பிக்கையோடு இருங்க. இந்த பழைய அதிர்வுகளை, கெட்ட அதிர்வுகளெல்லாம் தூக்கி போடுங்க. தூக்கி போட்டுட்டு நல்ல சுத்தமாக குளிச்சுட்டு, உங்களுக்கு சாமி பக்தி இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா அவங்க கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போறதும் வந்து தன்னை வந்து கிளென்ஸ் பண்றது தான். நம்மள சுத்தி இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வுகள், கெட்ட ஆற்றல் இதெல்லாம் வந்து நம்ம சுத்தப்படுத்துறது. அப்ப நமக்கானது எதுவோ நமக்கு இருக்கு. புதிய தொடக்கம், ஏதோ ஒன்று ஆசை ஒரு சில பேருக்கு, எல்லாருக்கும் சொல்லப்படலைங்க. ஒரு பெற்றவர்களுக்கு ரொம்ப நாளாக எனக்கு இதை நடக்கணும் கடவுளே, இதை நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லும் பொழுது நடக்க இருக்கு. நல்ல வாய்ப்புகள் வருது. நல்ல நேரங்க இது. அவ்வளவுதாங்க என்னால சொல்ல முடியும். நல்ல நேரம் தான் இது. நல்லபடியாக இதை பயன்படுத்திக்கங்க. நல்ல ஆற்றல் உங்களை சுத்தி இருக்குங்கிறது தான் இந்த குரூப் 2வை நீங்க தேர்ந்தெடுத்திருப்பீங்க. அப்ப தயாராக இருங்க. கடைசி ஒரு செய்தியை எடுக்கிறோம். குரூப் 2 என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத. வாவ், கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ். உண்மையிலேயே அழகான ஒற்றுமையான செய்தி. ப்ரூம் அப்படிங்கிறது சுத்தப்படுத்துறீங்க இல்லையா? நம்ம அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறதும் அதே தான். எனக்கு தேவையில்லாததெல்லாம் வெட்டி விட்டுட்டு நான் will come back to my power, என்னுடைய இடத்துக்கு நான் வந்து உட்காருவேன். இரண்டுமே நீங்க உங்க பவருக்கு வரீங்க. நீங்க யாரு அப்படிங்கிறத நீங்க வந்து நிரூபிக்க போறீங்க. அதோட கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது நீங்க வந்து ஏதோ ஒண்ணு வெட்டி விடுறீங்க. இனிமேல் எனக்கு இது தேவையில்லை, நான் சுத்தப்படுத்துறேன், I'm clearing out, I'm cutting things out அப்படிங்கிறது.
But you are coming back to your power அப்படின்னு சொல்லும்போது ஒரு இண்டிபெண்டன்ஸ் தெரியுது. தன்னிச்சு நிற்கிறீங்க, யாரோட உதவியும் இல்லாமல் ரொம்ப லாஜிக்கலாக இனிமேலும் உங்களுடைய புத்தி செயல்படும். அப்ப சுத்தப்படுத்தும் பொழுது புகை மூட்டம், நம்ம ஆரம்பத்துல சொன்னோம் இல்லையா, புகை மூட்டமாக இருந்த மனசு புத்தி இதெல்லாமே கிளியர் பண்ணுது. அதுதான் இங்கேயும். அப்ப ரொம்ப லாஜிக்கலா பேசுறது, லாஜிக்கலாக யோசிக்கிறது. So king of swords is like you coming back to your power. அப்போ உண்மையான உங்களுடைய சக்தி என்ன அப்படிங்கிறத இந்த முறை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அதை கொடுக்குது, அந்த வழி காட்டுது. ஆனா எப்படி உங்ககிட்ட தான் இருக்கு. நான் இதெல்லாமே தயாரா உனக்கு கொடுக்குறேன், நீ என்னென்னலாம் தேவையில்லையோ அதிலிருந்து வெளியே வா, மனசையும் புத்தியும் சுத்தப்படுத்து. அதனால அதன் பிறகு உங்க புத்தியும் மனசும் தெளிவு பிறக்கும், தெளிவான பேச்சு, தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க, எதெல்லாம் தேவையில்லையோ வெட்டி விடுவீங்க. உனக்கான அந்த power, you will come back to your power. அது எப்படிங்க சொல்றது, நமக்கான பவர் என்ன அப்படிங்கிறத நம்ம இத்தனை நாளா வந்து புரியாம இருந்திருப்போம். ஆனா அந்த பவர் வந்து நம்ம அந்த இடத்துல வந்து உட்காரும், ஓ இதுதான் என்னுடையது, இதுதான் எனக்கு நல்லா இருக்கு, இது என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு கம்ஃபர்ட்டை அந்த இடத்த நமக்கு கிடைக்கும். அதைத்தான் இங்கேயும் நமக்கு சொல்றாங்க. நான் குழப்பலன்னு நினைக்கிறேன், மன்னிச்சிருங்க. ஸோ அதைத்தான் இங்க சொல்றாங்க. இப்ப கடவுள் சொல்ற மாதிரி தான், இந்த ஒரு பூக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், ஆக்சுவலி அது உன்னோட இல்லை, அதை தூக்கி போட்டு உனக்கானது எதுவும் நான் வச்சிருக்கேன், நான் தரேன், அப்போதான் உனக்கு தெரியும் உன்னுடைய பலம் என்ன, உன் சக்தி என்ன, உன் அறிவு என்ன அப்படின்னு உனக்கு தெரியும். அந்த மாதிரி தான் இங்கேயும் சொல்றாங்க. குரூப் 2 ரொம்ப ஒரு அற்புதமான வாசிப்பை நமக்கு கொடுத்துருக்குறாங்க குரூப் 2. கடைசியாக ஒரு ஓரக்கல் செய்தி. குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு புதிய வாய்ப்பு இப்போது தோன்றுகிறது. இவர்களுக்கு என்ன அந்த புதிய வாய்ப்பு, ஆரக்கல் கொடுக்கும் ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க வராங்க, நம்ம இவர்களை எடுக்கிறோம். என்ன அந்த the abundant universe will provide. அடேங்கப்பா, இப்பதானங்க சொல்றோம், ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இல்லையா? 10 அப்படிங்கிறதுக்கும் you will come back to your power அப்படிங்கிறதுக்கும் ஒரு சில பேருக்கு ப்ரொமோஷன், ஒரு லீடர்ஷிப்பான ஒரு இடத்துல வந்து உக்காடுறீங்க, அங்கீகாரம் கிடைக்கிது, பாராட்டு கிடைக்கிது. ரொம்ப கொஞ்சம் இந்த எனர்ஜியை கிளியர் பண்ணுங்க. அப்ப ரொம்ப நொந்தாப்புல இருந்திருப்பீங்க, மூட் ஸ்விங்ஸ், மூடினஸ் அதிகமாக இருந்திருக்கும். 10 அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியன் இல்லையா, அப்ப ரொம்ப பிரகாசமாக அந்த மஜிஷியன் எப்படி நமக்கு கிடைத்தோன்னா ரொம்ப பிரகாசமாக, அதே தாங்க இங்கேயும் the abundant universe will provide. இவ்வளவு நேரம் பிரபஞ்சமே என்ன சொல்றாங்க, கடவுள் என்ன சொல்றாங்கன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கும் பொழுதும் இங்கேயும் அதான் சொல்றாங்க. உனக்கானது எதுவோ அவங்க கொடுப்பாங்க, தயாராக இரு. சுத்தமாக நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அந்த கெட்ட அதிர்வுகள், கெட்ட ஆற்றல்களை சுத்தப்படுத்துங்க, அவர்கள் உங்களுக்கு அதை கொடுப்பாங்க. They will provide you with abundant அப்படிங்கிறது. கடைசியாக பிரபஞ்சத்தின் வழிகாட்டல், அவர்களுடைய ஆசீர்வாதம். உங்களுக்கு வந்திருக்கிறது இங்க pelican. Choose to follow the path of forgiveness and raise your vibration. அதே தான், மன்னிக்கணும், choose to follow the path of forgiveness. அப்போ உங்களை சுத்தி இருக்கிற கெட்ட அதிர்வுகள் அது வந்து உங்களை மனசுக்கு பாதிக்கப்பட்டதாக இருக்கும். எல்லாத்தையும் மன்னிச்சு விட்டுட்டு சுத்தப்படுத்து அப்படின்னு சொல்றாங்க. அதோட எல்லாத்தையும் நீங்க வந்து சுத்தப்படுத்தும் பொழுது உங்களுடைய வைப்ரேஷன், உங்களை சுத்தி இருக்கக்கூடிய அந்த அதிர்வுகளும் ஓங்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அது ஓங்கும் பொழுதுதான் you will come back to your power. மனசு புத்தி தெளிவு வந்து பிறக்குது. அப்போ எனக்கானது என்னாவோ அப்படிங்கிறத உங்களுக்கு பிரபஞ்சமே வழிகாட்டுதலாக உங்களை வழி நடத்துவார்கள். குரூப் 2 அற்புதமான ரொம்ப பலமான ஒரு மெசேஜை கொடுத்துருக்குறாங்க குரூப் 2. வாழ்த்துக்கள், வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் குரூப் 2. நன்றி.